வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
தான் வருகிறது, வெளியே இருந்து வரல. ஆனா வெளியே உள்ளே, வெளியிருந்து வந்த காந்த அலையை வாங்கி உள்ளிருந்து வெளிப்படுகின்ற தன்மையில் மனத்தை கொடுக்கிறது மல்லிகை. இந்த மனிதமானது என்ன செய்யணும்? உழைச்சு வாழணும், மற்றவர்களுக்கு துன்பம் தரக்கூடாது, முடிந்த அளவு முயற்சியை சரி செய்யணும். மனிதம்னா உழைக்கணும், அடுத்தவருக்கு உதவணும். இது சரி, அவங்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடாது. யார் யார் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒன்று சேர்ந்தா சேர்த்துக்கிறது, சேரலைன்னா விலகிக்கிறது, அவங்களோட பகையை வரக்கூடாது. இப்போது ஏதோ ஏதோ நாடுகளுக்கு எவ்வாறோ அணுகுண்டுகளை வீசி முந்நூறு பேர், ஐநூறு பேர், அறநூறு பேர் என்றெல்லாம், அது என்ன மனித உயிர்களா இல்லை என்னது? ஆனால் எல்லோருமே யுனைடெட் நேஷன்ஸ் சபை என்றெல்லாம் வைத்துக்கொண்டு ஐநா சபை நம்மளும் தான் அமைதி பேரணிக்காண்டி கொடுத்தோம். அமைதி அமைதின்னு சொல்லிக்கிறோம். அந்த நிலையில் மனசை கரெக்ட் பண்ணணும்னா ஓரளவு நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளுதல்ங்கிறதுல மகிழ்ச்சி என்பது உள்ளிருப்பது, அதை எந்த விதத்திலும் நான் கெடுத்து விடக்கூடாது, தடுத்து விடக்கூடாது, விடுத்து விடக்கூடாது. மகிழ்ச்சி. ஆராய்ச்சி என்பது அவரவருடைய கல்வி தகுதிக்கு ஒப்ப, அவரவருடைய அனுபவ தகுதிக்கு ஒப்ப, அவரவருடைய மன தகுதிக்கு ஒப்ப அந்த ஆராய்ச்சி என்பது வருகிறது. என்னங்கய்யா, நீங்க ஒன்றும் நினைக்காதீங்க. My intention is kind to be extended. Mic mic வைக்கிறார்ல, மைக்குன்னு எதுக்கு வச்சாருன்னு யோசிச்சேன். My intention அவர் சொல்றாரு, கைண்ட் டு பி எக்ஸ்டெண்டட், அது விரிவடையணும், சுருங்கிடக்கூடாது. சுருங்குனா சோர்வு கொள்ளும், விரிந்தால் பெருமையாக மற்றவர்களுக்கு உதவும், புரிந்தால் மற்றவர்களை தெளிவிக்கும், அறிந்தால் மற்றவர்களுக்கு அறிவிக்கும். அப்ப அந்த நிலை தெளிவு பெறணும்னா மகிழ்ச்சி, ஆராய்ச்சி. மன நிறைவு அப்படின்னு இருக்குது. இந்த மனம் மேல் மனம், நடுமனம், அடிமனம், மூணு இருக்கு, பிரிச்சுக்கலாம். நான் எங்க வீட்டுல எங்க வீட்டம்மாவுக்கு நாட்டம்மா கணவன், அத்தான் என்னத்தான் அவரைத்தான் கள்ளத்தான் நான், அவங்க அப்படி கூப்பிடுவாங்க. பிள்ளைகள் அப்பா அப்பா அப்பாதான், அப்பா தப்பா இருந்தா அப்படி, அப்பப்பாவா இருக்கியா அப்பாவா இருக்கியான்னு அவங்க. சரி, பிள்ளைகள் இப்படி அவங்கன்னா மாமா மாமா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நான் ஒரு ஆள் தான். அது மாதிரி மனதுல நமக்கு நம்ம ஒரு ஆள் தெரியுது. ஆராய்ச்சியில மனம் நடு மேல்மனம், நடுமனம், அடிமனம் அப்படின்னு இருக்கு. ஆழ்மனம்னு வச்சுக்கலாம். அதை ஆழ்மனம்ங்கிறது என்ன ஆகுதுன்னா, அவங்க செவனேன்னு இருப்பாங்க. யாரு? ஆழ்மனம் சிவனேன்னு இருப்பாங்க. ஆனா ஆர் அவங்க எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவாங்க. எப்படி செய்வாங்கன்னா, மேல்மனம் என்னென்னலாம் கலெக்ஷன் பண்ணுதோ, எலெக்ஷன் பண்ணுதோ, செலெக்ஷன் பண்ணுதோ அத்தனையும் வாங்கி உள்ள வச்சுக்குவாங்க. மமனே எல்லாம் வந்துடும். இவங்க ஏதோ ஒரு இடத்துல நான் தடுமாறுறேன் தடுமாறுனேன்னா அந்த நேரத்துல ஆழ்மனம் அதுக்கு பொருத்தமானது எடுத்து கொடுக்கும். அவ்வளவுதான் அதிசயம். ஆழ்மனத்திற்கு வந்து உண்மையா பொய்யா கற்பனையா காட்சியா அதெல்லாம் தெரியாது. மேல்மனம் எல்லாத்தையும் வாங்கும். இந்த இடம் வாங்குற இடம், இந்த இடம் தாங்குற இடம் சாந்தி, இந்த இடம் வாங்குற இடம், இந்த இடம் ஓங்குற இடம், அந்த இடம் ஒடுங்குற இடம். அப்ப வாங்குற இடத்துல என்ன வாங்கணும்னு தெரியாது, தாங்குற இடத்துல என்ன தாங்கி, ஓங்குற இடத்துல என்ன ஓங்குறோம், ஒடுங்குற இடத்துல போய் ஒடுங்கணுமா. அப்ப நோக்கம் என்பது இறை உணர்வில் தோய்வது. நோக்கம் என்னையா உனக்கு வாழ்க்கையில? இறை உணர்வு, பேருணர்வு, பேரறிவு. சிற்றறிவாக இருக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட பின்னமாக இருக்கிறேன், என்னமா இருந்தாலும் அந்த மொத்தத்தில் என்னை ஆட்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் தருவது அத்தனையும் அதுதான். அது அதுவாக இருந்தால் அது இது எது என்பதை அதுவே எடுத்து சொல்லும். அது அதுவாக இருக்கிறது, அது இது எது என்பதை எடுத்து சொல்லும். எனக்குள் உள்ளது மனிதமா மிருகமா அல்லது வெறும் ஜீவன்களா, எதுங்கிறத அது எடுத்து சொல்லும். அப்ப தைரியமாக சொல், நீ மனிதன் தானா அப்படின்னு ஒரு இடத்துல பாட்டு வருது. அதுக்கு அடுத்த வரி இல்லை மிருகம் அப்படின்னு வருது. மிருகம்னா என்ன செய்யும்? பறிக்கும், தடுக்கும், கெடுக்கும், உதைக்கும், உதைக்கும், சிதைக்கும். இதை ஏன் திரும்ப திரும்ப மனசுக்குள்ள போட்டு பார்த்தா, காட்சிப்படுத்தி பார்த்தா தான் மாட்சி ஆகும். அப்பதான் நமக்குள்ள எந்தெந்த சூழ்ச்சி இருக்கிறது, என்னென்ன வீழ்ச்சி இருக்கிறது, என்னென்ன மீட்சி வரும் அப்படிங்கிறத இவங்க சுட்டி காட்டுவாங்க. ஆக மனோதளத்தில் என்ன எண்ணுகின்றோமோ, மனோதளத்தில் வடிவமைப்பு ஆன பின் தான் அது பௌதீக தளத்தில் உருவமாக வரும்.
ஒரு இன்ஜினியர் எனக்கு ஒரு இப்போ கம்ப்யூட்டர் வந்துடுச்சு, நீங்க இந்த மாதிரி இத்தனை ஹாலு இத்தனை கிச்சன்னு போட்டுறீங்க. அப்போ இன்ஜினியர்ஸ் போட்டு கொடுக்கையில வெறும் கட்டங்கட்டமா போட்டிருப்பாங்க. நமக்கு இதுதான் அது வாங்கிறதெல்லாம் புரியாது, அவங்களுக்கு விளங்கும். ஆனா படிக்கிறாங்க அதை பத்தி. அப்ப மனத்தளத்துல என்ன உருவத்தை பதிக்கின்றோமோ அதுதான் பௌதீக தளத்தில் உருவமாக வரும். எனவே மனசுல முதல்ல. ஆனா ஆழ்மனத்திற்கு இது உண்மையா பொய்யா கற்பனையா காட்சியானதா மாட்சியா அதெல்லாம் அது பிரிக்காது, தரம் பிரிக்காது. இவங்க அனுப்புவாங்க. புத்தின்னு ஒரு ஆள் இருந்து செக் போஸ்ட் அங்கிருந்து நில்லு, என்ன உள்ள போற அப்படின்ட்டு, நீ நல்லவனா கெட்டவனா, உள்ளவனா பெரியவனா, படிச்சவனா படிக்காதவனா, வேண்டியவனா வேண்டாதவனான்னு பார்த்து இந்த புத்தி இது பண்ணும். அதுக்கப்புறம் சித்தம்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, ரெக்கார்டிங் ஸ்டேஷன், அவங்க போய் உள்ள இதெல்லாம் பதிச்சிருவாங்க. இந்த இப்ப இவர் பதிக்கிறாரு பாருங்க, இந்த மாதிரி பதிச்சிருவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அகங்காரம் அப்படிங்கிறது இருக்காங்கல்ல, எடுத்து கொடுப்பாங்க எல்லாத்தையும். அதனாலதான் அந்த காலத்துல என்ன சொன்னாங்க, அகங்காரம் உள்ளடக்கி ஆக்கினைக்கு தான் பயந்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம். மனசு எக்காலம் விட்டுக்கிட்டு இருக்கும், ஆனா கேட்கறது மட்டும் எக்காலம்னு கேட்கும். அக்காலத்துக்கு இக்காலத்துல என்ன அப்படின்னு. இப்போ நம்ம கொண்டு வந்த மூட்டை என்ன, கொண்டு வந்த மூட்டையில செஞ்ச மூட்டை என்ன, கொண்டு வந்த மூட்டையும் செஞ்ச மூட்டையும் சேர்ந்த மூட்டை என்ன, இந்த சேர்ந்த மூட்டையில செய்யற மூட்டை என்ன. கொண்டு வந்த மூட்டை சஞ்சிதம், செஞ்ச மூட்டை பிராரப்தம், ரெண்டும் சேர்ந்த மூட்டை ஆக்காம. இப்போ இந்த இதுல கொண்டு வந்த மூட்டையும் செஞ்ச மூட்டையும் சேர்ந்த மூட்டையா செய்யற மூட்டையா மாறுதுன்னா கொண்டு வந்த மூட்டையில என்னென்ன இருக்கோ தெரியாது. எங்க அப்பாவுக்கு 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 அப்பா தப்பா நினைச்சிருந்தா அப்பப்பா. நாம் புரிஞ்ச காலத்துல எப்பப்ப என்னென்ன செஞ்சனோ அது அப்பப்ப, அது அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பா அப்பப்பா. நான் செஞ்சது அப்பப்ப. விடியும் போது என்ன ஆகுதுன்னா இப்பப்ப. எப்படி விடியுதோ நம்மளே சொல்லுவோம், என்ன பாவம் செஞ்சனோ எனக்கு போய் காய்ச்சலும் மண்டையடியும் மலேரியா ஜுரமும் வந்துகிட்டு இருக்கு, என்ன பாவம் செஞ்சனோ எங்க வீட்டுல இந்த புள்ள ஓயாம ஃபெயில் ஆகிக்கிட்டே இருக்கு, என்ன பாவம் செஞ்சனோ இதுக்கு வாங்குறத கரெக்டா வச்சுக்கிற முடியும். இந்த இதை நம்ம தான் அக்செப்ட் பண்றோம். யாராவது வந்து நீ பாவம் செஞ்சதுனாலதான் அப்படி இருக்கேன்னு எவனும் சொல்ல மாட்டேன், நானே தான் சொல்லுவேன் என்ன பாவம் செஞ்சனோ. இது யார் சொல்றது? யார் சொல்வது? யார் சொல்வது? நம்ம தான் சொல்றோம். ஆனா இந்த பாவம்ங்கிறது என்னன்னா, செய்ய தகுந்தவற்றை செய்யாமல் விடுவதும் செய்யத்தகாதனவற்றை செய்து விடுவதும், அந்த செய்யத்தகாதனவற்றில் இனிப்பு தடவி இருந்ததை பார்க்காமல் விடுவதும், அதனால் நாக்கு ருசி கேட்டதெல்லாம் அனுப்பி வைத்ததும், அதனால் அதற்குள் கொஞ்சம் சுகர்னோன்னு சொல்ல தெரியாது இருந்ததும். ஐயா காலையில காஃபி வாங்கி கொடுத்தாங்க. அவரு ஒரு உறுத்துது பாருங்க, சர்வர், அவர் பணியாள். ஐயா சுகர் போடவா, குறைக்கவா, இல்ல போடாமல் விடவா? மூணு கேள்வி கேட்கிறார். நாம என்ன அரை சுகர், நாக்கு நாக்கு கேக்குது. அவரும் அவருக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதா, நான் அரை சுகர்னே, அரை சுகர் தானே போட்டு தரேன். ஐயா கொண்டு வரும்போது கொஞ்சம் ஆத்தி கொடுங்க. ஏன் ஆத்தி கேட்குறீங்க? நான் ஆத்த மாட்டாதானே. அப்ப ஆத்தி கொடுத்தாரு. அவருக்கு நன்றி சொன்னேன். இந்த நன்றிங்கிறது பிரபஞ்ச வார்த்தைங்க. ஆனா நன்றி சொல்வதை மறப்பதும் மறுப்பதும், என்ன செஞ்சிட்டேன் அவனுக்கு போய் நன்றி, நன்றி சொல்வதை மறப்பதும் நன்றி சொல்வதை மறப்பதும் நன்றி சொல்வதை வெறுப்பதும் நமக்கு பெரும் பாரமாக ஆகிவிடும். ஒரு ஆட்டோல தான் வர்றீங்க, நூறு ரூபா கூலி கொடுக்குறீங்க, வாடகை கொடுக்குறீங்க, இருந்தாலும் ஆஹ் நூறு ரூபாய் கொடுத்துட்டு நன்றிப்பா சொல்லி பாருங்க. அவன் மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, என்னமோ நூறு ரூபாயும் கொடுத்து நன்றியும் சொல்றாரு. எதுக்கையா நன்றி சொல்றீங்க? நான் தான் கொண்டாந்து விட்டு வாடகை வாங்கினேன். இல்லப்பா, ஈர்த்தாப்புல வர்றவன் எப்படி வந்தான்னு தெரியாது, என்ன சௌகரியமா கொண்டாந்து விட்டேன். நீ ஓட்டுறது இல்லை, பிரேக் அடிக்குதா அடிக்கலையான்னு தெரியாது, சௌகரியமா கொண்டாந்து விட்டேன். நானும் இந்த வாழுங்காலத்துல நல்லபடியா வாழ்ந்து போகணும். முடமா கிடமா கிடந்தேன்னா அதுக்கப்புறம் என்ன பார்க்கறதுக்கு ஒரு பத்து பேர் வரணும். இந்த பத்து பேருடைய வேலையை நான் கெடுக்கணும். ஏன் இது பாட்டு விழுந்து கிடக்கு, நம்ம வேலையை விட்டுட்டு இதை சுத்தி கிடக்குமேன்னு மனசுக்குள்ள கனத்துக்கிட்டு தான் அது பார்க்கும். ஆக இந்த நன்றிங்கிற வார்த்தையை, kind words cost nothing but are worth much, அதை மனசுல வச்சுக்கணும். அப்ளை சயின்ஸுங்க அருள் தந்தை கொடுத்தது பூரா அப்ளைடு சயின்ஸ். அப்ரியே அப்ரிசியேட்டட் சயின்ஸ் வேற.
குறிப்பிட்ட மீட்சி எல்லைக்குள் தகைவும் விகாரமும் எதிர்விகிதம் நேர்விகிதம்ங்கிறது அது வேற. ஆஹ் ஒரு பொருள் ஆழ்ந்து கிடக்கையில் அதனுடைய மிதத்தல் விதியானதுங்கிறது அது வேற. அது விண் ஞானம், இது மெய் ஞானம். அஞ்ஞானம் என்பது இது எனது இது எனது என்று அண்மையில் உள்ள பொருள்கள் மேல் பற்று கொண்டிருப்பதற்கு பெயர் அஞ்ஞானம். அஞ்ஞானம்னா அறியான அறியாமைன்னு நினைக்க வேண்டாம். அறியாமை ஒரு பொருளாக இருந்தாலும் என்னுடைய பற்று எதிலெல்லாம், என் உடல் பற்று அல்லது பொருள் பற்று. உடல், என் உடல் அப்படின்னா உடல் இல்லாம உயிர் இல்லை, இதுக்கு தாங்கும் களமே உடல். ஆனா உயிர் இல்லாட்டினா உடல் ஒரு சடம், சங்கூதிடுவாங்க. உயிர் மேல போயிடுச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் நம்ம பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அதனால இறந்தவனும் சுமந்தவனும் இறந்துட்டான், அதை இருப்பவனும் எண்ணி பார்க்க மறந்துட்டான். பறந்து பறந்து பணம் தேடி பாவக்குளத்தில் நீராடி அப்படி இறந்தவனை சுமந்தவனும். பாடல் எவ்வளவு தூரம் நுணுக்கம். அப்ப அந்த நிலை தெளிவு பெறணும்னா நமக்கு எங்கெங்க இருந்தோ, நான் இப்ப சர்வர்கிட்ட சொன்ன பாருங்க, அந்த மாதிரி சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த அவ ஐயா கூட்டு போனது அசோகா ஹோட்டல். அது என்னடா அது அசோகான்னா சோகமா இருக்காத, ஆனாவை போடு, சந்தோஷமா இரு. அவர் எழுபத்தேழு அறுபத்தி மூணுன்னு வந்தது அவருடைய கார் நம்பர். அதானையா எழுபத்தேழு அறுபத்தி மூணு. எழுபத்தேழுங்கிற எண்ணுள் உள்ள அன்பு படை எப்படி, அறிவு படை எப்படி, ஆற்றல் படை எப்படி, அந் மற்றவர்களை சேர்க்கும் படை எப்படி, நியமிக்கும் படை எப்படி என்ற மனதில் பணிவான துணிவு எனக்குள் இருந்தால் எழுபத்தி ஏழு. அறுபத்தி மூணுங்கிறது என்ன துன்பம் வரட்டும் எது வரட்டும் பார்க்கிறேன் இடுக்கன் அடியாமை. அவர் அவரா தான் இந்த கார்ல முதல் செய்தி அது. நான் ஐயா அனுப்பி வச்ச அந்த வண்டியில வரேன், வடநாட்டு குழந்தை, சும்மா அந்த விளம்பரத்துல வர்ற குழந்தை மாதிரி, ராத்திரி பூரா பார்க்கல, மியா மியான்னுக்கிட்டே இருந்துச்சு. சரி இது என்ன சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குதே, தூக்கம் போதே அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் தாய்மையினால அதை பேணி கரெக்ட் பண்ணாங்க. அது ஆறு மாசம் எட்டு மாசம் குழந்தை, அதுக்கு தெரியுமா இவங்க தூங்குறாங்க தூங்கலைங்க. அது கத்தும், அது கத்துனா தான் அது உயிர்ப்பு. இங்கா இங்கா இங்கான்னு தான் கேட்குது. ஆமா இங்கே இங்கே இங்கேன்னு தான் பாட்டி ஊட்டுறாங்க.
இங்கேதான் இங்க் ஆக் பொங்க் போடு. அது என்ன பண்ணுச்சு, என்னை பிடிச்சி இழுத்து மடியில வச்சிருக்காங்க, பிடிச்சி இழுத்து சட்டையை பிடிச்சி இழுக்குது, இப்படி நாடிய தடவுது, இங்க தொடுது. ஆஹா, அருள் தந்தை ஏதோ வடிவில் வராரு. அவங்க பேரெல்லாம் கேட்கல, அவங்க மொழி வேற, நம்ம மொழி வேற. என்ன அந்த விரல்களை ஐந்து விரல்களை எடுத்து நெத்தியில வச்சேன், அப்படியே புலகங்கிதான். ஏன்? உறவுக்கு தேவை பாவனை, செயலுக்கு தேவை நோக்கம். நம்மளுடைய நோக்கம் என்ன? சூரர்கள் மிகுந்த ஊர் ஓசூர். சூரர்கள், தீரர்கள், வீரர்கள் மிகுந்த ஊர் ஓசூர். இது எப்படி கையாள வேண்டும்? தொழில் நிலை எப்படி, எழில் நிலை எப்படி, மற்றவர்களுடைய மனநிலை எப்படி அப்படின்னு பார்த்தா ஓசூர் பக்கத்துல பெங்களூர், இந்த பக்கம் சேலம். அப்ப இந்த அது பக்கத்துல தருமபுரி. பாருங்க, தருமபுரிக்கும் பெங்களூருக்கும் சேலத்துக்கும் இடையில ஓசூர்னு சொன்னா நான் நினைச்சுக்கிட்டே வரேன். சூரர்கள் மிகுந்தது, தீரர்கள் மிகுந்தது, வீரர்கள் மிகுந்தது, ஊரார்களை பா போற்றக்கூடிய ஓசூர் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு நம்மளா காரணம் நமக்குள்ள என்ன, நான் நான் அதாவது நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் வல்லவன், டக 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 டகன்னு போடணும். அப்ப நம்ம மனசு ஆனந்தப்படும், அறியாமையிலிருந்து விலகும், ஆற்றலை பெருக்கும். இப்போ நம்ம எங்க நின்னோம்? மகிழ்ச்சி, ஆராய்ச்சி, மன நிறைவு. இந்த மூணும் எனக்கு எட்டுச்சா கெட்டுச்சா தொட்டனா தொடலையாங்கிறது தெரியாது. ஆனா நல்லார் இணக்கம்ங்கிற இந்த நிலை இருக்குல்ல, இதுக்குள்ள வந்துட்டா சேர்ந்து வந்துடும், அதோட சேர்ந்து பயணிச்சிடலாம். நம்ம பயணம் ஒன்றும் பயமே இருக்காது. நயம் இருக்கும், வயம் இருக்கும், தயவு இருக்கும். அப்ப நல்லார் இணக்கம்ங்கிறது அறக்கட்டளைகளில் அந்த அறிவு திருக்கோயில்களில் நாம் வந்து இணங்கும் போது, சேரும் பொழுது நமக்கு இப்போ பறவைகள் எங்கெங்கிருந்தோ வந்து பறக்குது, பறந்து வருது, ஒரு ஷேப் அண்ட் இமேஜில் வருது. பார்த்துருப்பீங்க, காற்றை கிழிக்கணும், அதுக்கு அதுக்கு ஒரு வடிவ அமைப்பு தேவையா இருக்கு. அப்ப அந்த கீறி வரும்போது முன்னாடி இருக்கக்கூடிய மூணு அல்லது ஐந்து பறவைகள் அந்த காற்றை கிழிப்பதற்கான வடிவமைப்பை அமைத்துக் கொண்டு மற்ற பறவைகள் பின் வருகின்றன. இந்த ஐந்து பறவைகள் சற்று களைத்தாலோ இளைத்தாலோ சோர்ந்தாலோ இந்த ஐந்தும் பின்னாடி வந்துடும். அடுத்த அணியில இருக்கக்கூடிய ஐந்து முன்னாடி போயிடும். அப்ப இந்த மாதிரி பறவை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுடைய தூரத்தை அவர்கள் கடந்து விடுகிறார்கள், எங்கு போனால் தங்களுடைய இனம் பெருகும் என்பதை கண்டுகொள்ளுகிறார்கள் அப்படின்னு. இப்போ பறவைக்கு அதனுடைய கூட்டில் சென்று இறைவன் இறை கொடுப்பது இல்லை. அது பறந்து பறந்து தான் தேடணும். அது மாதிரி நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், சும்மா இரு சொல்லற அம்மா பொருள்ன்ற அவங்க சொன்ன ஞானம் என்னங்கிறது. இப்போ நோய் வந்துருச்சுன்னு வச்சுங்க, நம்ம செய்யற குறை என்னன்னு கேட்டா, இப்போ ஏதோ ஒரு சின்ன காய்ச்சல் வந்து சின்ன காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஊர் பூரா வேற ஒரு மாதிரி ஒரு காய்ச்சல் பரவி இருக்கிறதாக பத்திரிகை, டிவி, ரேடியோ எல்லாத்துலையும் போட்டுறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே, டே அங்கங்க போனியா, காய்ச்சல் அந்த காய்ச்சலா இருக்குமோ, அம்மா கேட்பாங்க, அப்பா கேட்பாங்க. இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருப்பான் நமக்கு வந்து சாதாரண காய்ச்சல். இப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க சொன்ன காய்ச்சலா இருக்குமோன்னு ஐயப்பட்டாலோ, பயந்தாலோ, சங்கடப்பட்டாலோ, சோதனைக்கு உள்ளானாலோ அவங்க உள்ள வந்துருவாங்க. இவங்க இந்த வேண்டாத காய்ச்சல் இருக்காங்கல்ல, விரும்பி உள்ள வந்துருவாங்க. நம்ம கதவை திறந்து வச்சுட்டோம். கதவை தட்டினா யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்காம நம்ம உள்ள விட்டுறது இல்லை. ஆனா இந்த மாதிரி செய்திகளை பரப்புறாங்கல்ல, மீடியா பீப்புள் இருந்தா மன்னிச்சிருங்க, நிறைய ஆர்வத்துல நமக்கு டிஆர்பி ரேட்டு கூடணுங்கிறதுல என்ன, நீங்க ஒரு பேப்பர் எடுங்க, எத்தனை நல்லது வருது எத்தனை அல்லது வருது. ஒரு நாள் காலையில எனக்கு பேப்பர் படிக்கலைன்னா உசுரே போயிடும் சார் அப்படிம்பாங்க. எதுக்கு உசுறு போகுது? அதை படிச்சா தான் உசுறு போகும். அதை எப்ப படிக்கணும்னா இது மாதிரி தவம், தற்சோதனை, நல்ல காயகல்பம் இதெல்லாம் செஞ்சுட்டு போய் படிச்சீங்கன்னா நீங்க உள்ள வர மாட்டாங்க. வேண்டிய பாதுகாப்பு, குளிர் பிரதேசத்துக்கு போகும்போது என்ன பாதுகாப்போ, உஷ்ண பிரதேசத்துக்கு போகும்போது என்ன பாதுகாப்போ, அந்த மாதிரி பாதுகாப்பும் பராமரிப்பும் அருள் தந்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதனாலதான் தவத்துல முதல்ல சொல்லும் போது முதல்ல சொல்லும் போது முதல்ல மூச்சை கவனிச்சா பேச்சை கவனிக்கலாம், பேச்சை கவனிச்சா மனசை கவனிக்கலாம், மனசை கவனிச்சா பேச்சை உள்வாங்கிறத கவனிக்கலாம். அப்ப கவனி கவனி கவனின்னு சொல்லும் போது இந்த மனம் வந்து நல்லதை உள்ள விடும், நல்லதை சேர்க்கும். ஆனாலும் பழக்கவில்லை. பழக்கம் அதாவது எண்ணம் தான் சொல்லாகுது, சொல்லுதான் செயலாகுது, செயல்தான் பழக்கமாகுது, பழக்கம்தான் வழக்கமாகுது, வழக்கம்தான் மனோபாவமாகுது, மனோபாவம் குணநிலையாகுது, குணநிலை வாழ்வு நிலையாகுது, வாழ்வு நிலை வாழ்வு தரமாகிறது, வாழ்வு தரம் சமுதாய தரமாகிறது, சமுதாய தரம் இயற்கை தரமாகிறது, இயற்கை தரம் இறை திறமாகிறது. இப்ப எங்க இருந்து போறோம்? எண்ணம், சொல்லு, செயல்.
இது என்னவாகுது? பழக்கம். இது இந்த பழக்கம் எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது என்ன ஆகுது? வழக்கம். வழக்கம் என்னவாகுது? மனோபாவம். மனோபாவம் என்னவாகுது? குணநிலை. குணநிலை வாழ்வு தரம். வாழ்வு தரம் வாழ்க்கை தரம். வாழ்க்கை தரம் சமுதாய தரம். சமுதாய தரம் இயற்கை தரம். இயற்கை தரம் இறை திறம். அப்ப இறைவனது திருநிலையோடு இணைந்து கொண்ட போது இன்ப துன்ப உணர்வுகளை கடந்து உயர்ந்து மறைபொருளாம் அறிவு அது முழுமை பெற்று மாமைதி பெறும். சாதாரண அமைதி இல்லை, மாமைதி பெறும். அது பேரின்பமாகும். நிறையறிவு நிலை ஈதே. இந்த பேச்சை நினைத்தோ மறந்தோ அந்த துறை நோக்கி வாழ்க்கை கடல் நீந்துகின்றான். துணை குருவே, வழி அறமும் தவமும். பாருங்க, அவர் வழிகாட்டினா ரைட். ஏன் எனக்கு வழி தெரியாதான்னா, அவர் முட்டி மோதி நின்ற காலத்துல கண்டுகிட்டவர். அதனால கண்டதை சொல்லாம காணுவன நெஞ்சில் கருதுவன உட்கருத்தை பேணுவன யாவும் பிறப்பதந்த வெள்ளத்தே உள்ளும் புறமும் உள்ளதெல்லாம் சிவமாகும் என்று தெள்ள தெளிந்த நிலையில் நமக்கு கொடுத்தார். புரிஞ்சுக்கிறணும்ல, எதை நினைச்சாலும் பயம் பயம் பயம், எதை நினைச்சாலும் கோபம். இந்த பயமும் கவலையும் வேணா இங்க இருந்து வரலாம். கோபம்ங்கிறது உணர்ச்சி நிலை, உணர்ச்சி கொதிப்பு. அது வந்து ஒரு ஒரு விதமான நிலை, அதை குணம்னு இல்லை. இப்ப நம்மகிட்டே அருகுணங்கள் என்ன அப்படின்னு கேட்டா, தவம்னு வந்துட்டோம். தவம் பண்ணும்போது சூடுபடுத்தின இரும்பு, அதை நமக்கு வேண்டிய கரண்டியாகவும் செய்யலாம், அருவாளாகவும் செய்யலாம், கத்தியாகவும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அதுக்கு அடுத்தது தற்சோதனைன்னு வரும்போது நமக்குள்ளே நான் சொன்ன பாருங்க, அப்பப்ப அப்பப்ப இப்பப்ப எப்பப்ப அப்படிங்கிற மாதிரி அப்பப்பாங்கிற நிலையில என்னென்ன இருக்கோ நமக்கு தெரியாது. அதெல்லாம் சேர்ந்துச்சா அதெல்லாம் வருமா சார் பின்னாடி நிச்சயமா வருமானா, அவரை போட்டா துவரை முளைக்காது, துவரை போட்டா அவரை முளைக்காது. போட்டுட்டு என்ன நான் துவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஆப்பிள் மரத்துக்கு அடியிலேருந்து மாமரமே மாங்காய் தான்னு கேட்டால் கிடைக்காது, மாங்காய் மரத்துக்கிட்ட இருந்து ஆப்பிள் தான்னு கேட்டால் கிடைக்காது. ஆனா ஆப்பிள் மரத்துக்கிட்ட இருந்து ஆப்பிள் தான் ஆப்பிள் தான்னு ஒரு நூறு தரம் நீங்க சொல்லிட்டீங்கன்னா என்ன தேநீரா? ஆ, அப்ப மனசை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. தேநீர் வந்துருச்சான், சூடாறு முன்னே சுவை மாறும் முன்னே சென்று அருந்தி வாருங்கள், பின் தொடருவோம் பின் தொடருவோம் அவரை.
தேநீர் தேநீரா பீநீரா?
தேநீரா தீநீரா?
ஆ.